Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Aha Samayal Recipesல ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு காஞ்ச வத்தல், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து மல்லி விதை கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. சிக்கனை ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் வந்துட்டு இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை லைட்டாக அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ கடாயை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் பொரிக்க ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா சிக்கனில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளோட டேஸ்டியான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.